News 7 Tamil தொலைக்காட்சியின் anbupaalam மூலமாக கோவையில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு Hyundai Transys நிறுவனம் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள உபகரணங்களை வழங்கியிருக்கிறது. அது பற்றி விளக்குகிறது இந்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
தமிழகத்தின் பல பகுதிகளில் உதவிக்காக ஏங்குவோரை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தரும் அரும் பணியை anbupaalam திட்டத்தின் வழியாக News 7 Tamil தொலைக்காட்சி வழங்கி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை பட்டினம் பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு நியூஸ் செவன் தமிழின் anbupaalam மூலம் ஹூண்டாய் நிறுவனம் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள டேபிள், கம்ப்யூட்டர், ப்ரொஜெக்டர், பீரோ ஆகிய உபகரணங்களை வழங்கியது.
இது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம செய்யும் பொழுது, இது மற்ற உதவிகளை விட ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற பசங்களுக்கு நம்ம செய்யும் பொழுது அது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இங்கிருந்து படிக்கும் ஒரு மாணவன் நாளைக்கு சென்னையில் சென்னையில் வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு அவனால் வந்து ஒரு காம்படேட்டிவாக எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ண முடியும், ஷைன் ஆக முடியுன்றதுக்கும் இது ஒரு அடித்தளமாக அமையும்.
தங்களின் பள்ளியில் இல்லாத உபகரணங்களை வாங்கிக் கொடுத்த ஹூண்டாய் நிறுவனத்திற்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலத்திற்கும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் தாமோதரன் நெகிழ்ச்சியுடன் நன்றி கூறினார்.
கம்ப்யூட்டர் ரெண்டு கம்ப்யூட்டர் வழங்கியிருக்கிறார்கள், Smart class வழங்கியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் ஒரு உற்சாகத்தை தருகிறது. இதுபோல் வந்து அனைத்து இதே மாதிரி முடிந்த அளவு அரசு பள்ளிகளுக்கு சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி மூலமாக செய்யும் பொழுது அரசு பள்ளிகளும் தனியார் பள்ளிக்கு இணையாக முன்னேற்றம் அடையும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் பள்ளி குழந்தைகள் கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கான பல வசதிகளை எங்கள் பள்ளிக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஹூண்டாய் நிறுவனத்திற் நிறுவனத்திற்கு எங்களது பள்ளியின் சார்பாக எங்களது நன்றி. அந்த ஹூண்டாய் நிறுவனத்தை எங்களுக்கு அறிமுகப்படுத்திய News 7 Tamil சேனலினுடைய anbupaalam நிகழ்ச்சி மூலமாக எங்களுக்கும் ஹூண்டாய் நிறுவனத்திற்கும் ஒரு பாலத்தை ஏற்படுத்தி கொடுத்த anbupaalam நிகழ்ச்சிக்கு எங்களது நன்றி.
இந்நிகழ்ச்சியில் ஹூண்டாய் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் டாங் சாப் யுங், தலைமை நிதி அலுவலர் சேயிங் யாங் மற்றும் ஹூண்டாய் நிறுவன சென்னை கிளை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். செய்திப்பிரிவு, News 7 Tamil.